ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிராதேவி ஆலயத்திலிருந்து அம்மா சக்தி பாரதி உங்களுடைய பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு இந்த தை மாத வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளியுமே சிறப்பு. அதுவும் தை மாத வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பு. இந்த தை மாத வெள்ளியிலே பார்த்திங்கன்னா திருவிளக்கு வழிபாடு எப்படி ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம செய்கிறோமோ, ஒரு ஆலயத்துலையாக இருக்கட்டும், தை வெள்ளியில் வந்து திருவிளக்கு வழிபாடு செய்வது சிறப்பு. சில இல்லத்தில் பார்த்தீங்கன்னா கன்னிமார் சொல்லுவாங்க இல்லையா, இறந்தவங்க வீட்டு தெய்வம் அல்ல, குலதெய்வம் அல்ல, சின்ன வயசுலேயே பெண் குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, உன்னுடைய ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்று இல்லத்தில் வேள்வி பூஜைகள் செய்யலாம், இல்லை திருவிளக்கு வழிபாடு செய்யலாம். ஒரு 7 சுமங்கலிகள், இல்லை கன்னி பிள்ளைங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்கள் இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அழைச்சி 7 குழந்தைங்க திருவிளக்கு வழிபாடு செய்யலாம். பெரியவங்க சுமங்கலியாக இருக்கும்போது செய்யலாம். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிமாருங்கிறது வந்து கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க, சிறு வயது பொண்ணுங்க, ஒன்றிலிருந்து சொல்லுவாங்க 10 வயசு பொதுவாகிறதுக்கு முன்பு அது வந்து கன்னிமார், இளம் கன்னிமார்னு சொல்லுவாங்க இல்லையா, கன்னிமார் ஆகிறவங்க பாத பூஜை பண்ணி குழந்தைங்கள வச்சு பாத பூஜை பண்ணி ஒரு தாம்பரத்தில் நிற்க வச்சு பால் விட்டு பாதத்தை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு 7 கன்னிமார் 7 குழந்தைங்கள வச்சு ஆலயத்தில் பண்ணுறது சிறப்பு, ஒரு இல்லத்துலேயும் பண்ணுறது சிறப்பு.
திருவிளக்கு வழிபாடு ஒரு 7 சுமங்கலிகள், இல்லைன்னா 13, 15 வரவங்க என்ன எண்ணிக்கை தேவையில்லை. நம்ம இல்லத்துக்கு வரவங்கள கூப்பிடணும். அக்கம் பக்கத்துல கூப்பிட்டு ஒரு தை வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த அம்பாள் பிடிக்கும், சமயத்து மாதிரி ஐயா, இல்லை மருவத்தூர் அம்மாவா, இல்லை மகாலட்சுமியா, இல்லை பிரத்யங்கரா தேவியா, எந்த ஒரு போட்டாவாலும் சரி, அந்த போட்டாவோ விக்கிரகமோ கொண்டு வந்து வெளியே ஹாலில், அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு பலவை கட்டை போட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பச்சரிசி மாக்காலம் போட்டு அது மேலே அந்த போட்டாவை வச்சு இல்லை விக்கிரகங்கள் வைத்து அதுக்கு மாலைகள் பூவெல்லாம் போட்டு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு பழங்கள்லாம் வைத்து வர சுமங்கலி பெண்கள்லாம் இருக்கட்டும் கன்னிமாராக இருக்கட்டும் உட்கார வச்சு யார் வந்தாலும் வேணாம்னு சொல்லக்கூடாது. சொல்லுவாங்க சில பேர் கணவர் இல்லாதவங்களாம் எப்படி அழைக்கிறதும்பாங்க. அவங்களையும் கூப்பிடணும். கணவரே இல்லைனாலும் அவங்க ஒரு சக்திக்கு சமம். எல்லாமே பெண்கள் தான் சக்தி. அவங்கள வந்து நம்ம இல்லத்துக்கு அழைக்கணும், கட்டாயம் அழைக்கணும். அவங்களும் வந்தாலும் நம்ம இல்லத்தில் அவங்களுக்கு அன்னதானம் சாப்பாடு வழங்கணும், வஸ்திரம் ஜாக்கெட் போட்டு தரலாம். அது மாதிரி எதுக்காக சொல்கிறோன்னா, எல்லாமே பெண்கள் என்பது வந்து சக்தின்னு கொண்டவங்க தான். யாரும் வேற்றுமையாக பார்க்கறதுக்கு இல்லை. அம்மனுடைய ரூபம் பெண்கள், அம்மனுடைய ரூபமாக நினச்சி தான் நம்ம வர வைக்கணும். அதனால் விதவை வேற இப்போ பார்த்தீங்கன்னா விதவைங்களே வந்து பூஜையில் உட்காரக்கூடாது, சுமங்கலி தான் உட்காரணும் அப்படிம்பாங்க. அப்படி பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய சிறு வயதிலே பார்த்தீங்கன்னா விதவைங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக விதவைங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா சிறு வயதிலேயே கணவன் நோய்வாய்ப்பட்டோ மது சாப்பிட்டு உடல்நிலை கெட்டு போய் இறந்துடுறாங்க. அப்போ அந்த விதவைங்களை தள்ளி வைக்கக்கூடாது, அவங்களையும் அழைக்கணும். அவங்களும் பூஜையில் உட்காரத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாரும் அமங்கலி சுமங்கலி சொல்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. எல்லாமே சக்தி ரூபம், நம்மளுடைய ரூபமாக வஸ்திரம் பண்ணுற மொழிய அதுக்கு நீ வேணாம் நீ போ அப்படின்னு சொல்ல கூடாது. யாரையும் மனசை நோக்கும்படி பேசாதீங்க தயவு செய்து. அதனால் அவங்களே அழைத்து ஒரு வஸ்திரம் கொடுத்து அவங்களையும் பூஜை உட்கார வச்சு அவங்களுக்கு அன்னதானங்கள் சாப்பாடு போட்டு அமுச்சு வைக்கணும். அதுதான் முறை. வேறுபாடு இல்லாமல் செய்வது தான், வேற்றுமையே இருக்கக்கூடாது. அந்த பெண்ணு இந்த பெண்ணு, பெண்களில் வந்து எந்த பெண்ணும் கிடையாது. ஏழை பணக்காரங்க புரியுதுங்களா, ஜாதி மதம் இதை எதுவுமே பார்க்காம நம்ம இல்லத்துக்கு அழைச்சி இந்த பூஜை செய்யுங்க. திருவிளக்கு வழிபாடு குத்துவிளக்கு 7 குத்துவிளக்கு வச்சோம், 9 குத்துவிளக்கு வச்சோம், தாம்பரத்தில் தலவாழெல்லாம் போட்டு அரிசி வச்சு அரிசிக்கு மேலே விளக்குகள் வைத்து வெற்றிலை பாக்கு பழங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பார்த்திங்கன்னா நம்ம நெய்வேத்தியங்கள் சக்கரை பொங்கல் சுண்டல்லாம் வச்சு படைச்சி வரவங்களுக்கு நெய்வேத்தியம் கொடுக்கணும், ஜாக்கெட் பிடிச்சி தரலாம்.
பூ தரலாம், வளையல் தரலாம், மஞ்சக்கயிறு தரலாம். இதெல்லாம் வந்து சுமங்கலி பெண்களை வந்து தை வெள்ளியில் கூப்பிட்டு நம்ம இல்லத்தில் வந்து அழைச்சி வந்து முடிஞ்சவங்க காலை நேரத்தில் தான் செய்ய முடியுமா, எனக்கு மாலை நேரத்தில் முடியாது அப்படின்னா காலையில் கூட செய்யலாம், தப்பு இல்லை. இல்லை காலையில் முடியல மாலை நேரத்தில் செய்யலாம்னா மாலையில் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு அழைச்சி பண்ணி பூஜை பண்ணி முடிஞ்ச உடனே அவங்களுக்கு தானம், அன்னதானம் முதல் தானம், வயிற்றுக்கு சாப்பாடு. அப்புறம் தான் வஸ்திர தானம் முடிஞ்சால் ஒரு ஜாக்கெட் வச்சு கொடுங்க, இல்லை மஞ்சள் குங்குமம் கொடுத்தா கூட போதும், ஒரு பூ கொடுங்க தலைக்கு. அப்படியே வந்து அந்த தை வெள்ளி வந்து சிறப்பான வெள்ளி. அது ஆலயத்துலேயும் பண்ணுறோம், நீங்கள் வீட்டில் பண்ணுறவங்க பண்ணுங்க. நாங்கள் ஆலயத்தில் இந்த வெள்ளிக்கிழமை இந்த திருவிளக்கு வழிபாடு பூஜைகள் புனஸ்காரம்லாம் நாங்கள் பண்ணுவோம். ஆடி வெள்ளிலையும் பண்ணுறோம். ஒவ்வொரு வெள்ளி ஆடி வெள்ளியில் மக்கள்லாம் கூப்பிட்டு பண்ணுவோம். தை வெள்ளியில் வந்து நாங்கள் அம்பாளுக்காக இந்த பூஜைகள் நாங்கள் செஞ்சுட்டு தான் இருப்போம். அதனால் உங்கள் இல்லத்துலேயும் இப்போ யாருமே என்னால் கூப்பிடறதுக்கு முடியலம்மா அப்படின்னா தனிப்பட்ட அந்த இல்லத்தில் இருக்கிற பெண்ணே ஒரு தலவாழை போட்டு குத்து விளக்கு வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு மஞ்சள் கயிறு கட்டி பூ வச்சு கொட்டிட்டு 5 முகமும் விளக்கேற்றி தனிப்பட்ட முறையில் நீங்களும் பண்ணலாம். யாரும் அழைக்க முடியல, யாரும் வரமாட்டாங்க, கூப்பிட்டா எதுவும் நினைப்பாங்க அப்படின்னா அந்த வீட்டு பெண்மணியை நீங்கள் என்ன பண்ணலாம், தனியாக குத்துவிளக்கு வச்சு ஒரு இலை போட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு நீங்கள் உட்காந்து 108 மந்திரங்கள் புக்கு இருக்குது விற்கிறாங்க, வாங்கி படிங்க. இல்லை எனக்கு ஸ்லோகமே தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 108 பூ எடுத்து வச்சுக்கோங்க. 108 மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லி அந்த 108 பூவை முதல்ல எண்ணிக்கை எண்ணி வச்சுக்கணும். அந்த மனதால் வந்து திருவிளக்கு வழிபாடு பண்ணணும். அப்போ அந்த பூஜை பண்ணக்குள்ள மனமுழுந்து வருவா. உங்களுக்கு என்ன மனசுக்கு அம்பாள் அழைக்கணும்னு நினைக்கிறீங்க அந்த அம்பாள் பேரை சொல்லி 108 பூ போடுங்க. அது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அம்மா சிறந்த பலன் அளிப்பா. கூட்டுணியாக சேர்ந்து பண்ணலாம். ஒற்றுமையாக இருந்து 10 பேர் 5 பேர் 7 பேர் செஞ்சு பண்ணலாம் பூஜை. இல்லை இப்போ யாருமே இல்லை, எப்படி திருவிளக்கு வழிபாடு பண்ணணும்னு கேட்குறீங்க. திருவிளக்கு வழிபாடு தனிநபரும் பண்ணலாம். எப்படி? இல்லத்தில் குத்துவிளக்கு ஏற்றி தலவாழை போட்டு அரிசி போட்டு வச்சு அது மேலே விளக்க வச்சு ரசம் தண்ணி நெய்வேத்தியம் சுண்டல் சக்கரை பொங்கல்லாம் வச்சு அது மஞ்சக்கயிறு விளையல் நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன நம்ம வீட்டில் இல்லத்தில் இருக்குதோ அதை வச்சு கூப்பிட்டாலே அம்மா வருவாள். அதனால் எதுவுமே இல்லைனாலும் பூவும் மஞ்சள் குங்குமம் இருந்தாவே போதும். அதுக்காக நான் வந்து ஜாக்கெட் எடுக்கிறதுக்கு முடியல, எனக்கு பலகாரம் செய்ய முடியல அப்படின்னா ஒரு பால் வைங்க, நெய்வேத்தியம் கல்கண்டு வைங்க, பேரிச்சம்பழம் வைங்க. நம்மகிட்ட என்ன இருக்கோ உங்களுக்கு சிறப்பு தரும். தை வெள்ளிங்கிறது வந்து இல்லத்தில் மாலை நேரத்தில் ஒவ்வொரு இல்லத்தில் இருக்க பெண்கள் தாராளமாக செய்யலாம். 5 முக விளக்கு ஏற்றுங்க. ஒவ்வொரு வெள்ளியும் 5 முக விளக்கு குத்து விளக்கு தை வெள்ளியிலையும் ஏற்றுங்க.
வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. ஒன்று காலையில் ஏற்றுங்க, ஒன்று மாலையில் ஏற்றுங்க. எப்போ உங்களுக்கு நேரம் இருக்குதோ அப்போ அந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணி சிறந்த முறையில் பூஜை பண்ணக்குள்ள வர வீட்டுக்கு வரவங்களுக்கு மஞ்சள் குங்குமத்தை கொடுங்க. யார் சுமங்கலி வந்தாலும் சரி, யார் வீட்டு பெண்கள் வந்தாலும் சரி, மஞ்சள் குங்குமம் ஒரு குழந்தையா வந்தால் கூட சரி, அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமத்தை வைங்க. ஏன்னா அவளே அம்மன் ரூபம், அவளே பராசக்தி, அவளே மகாலட்சுமி அப்படின்னு மனசில் தான் நினைக்கணும். இறைவன் வந்து நேரில் வர மாட்டான். 12 கரத்தோட சிங்கத்து மேலே அம்மா வரமாட்டான். யாராவது ரூபத்தில் தான் அம்மா வருவாங்க. ஒரு பிச்சைக்காரங்களாக கூட வருவாங்க, பைத்தியக்காரியே வருவாள். சில பேர் பைத்தியக்காரன் வந்தால் போ போ போன்னு துரத்துவாங்க. அப்படி துரத்தாதீங்க. அந்த பூஜை பலனே உங்களுக்கு கிடையாது. வேணே அம்மா சோதனை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவா? அந்த பூஜை முடிஞ்சோடனே நீங்கள் வெளியே வந்து பார்க்கல வாசலில் ஒரு பிச்சைக்காரியாக நிற்பா, பரதேசியாக நிற்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும்? பிரசாதத்தை கொடுக்கணும். அவங்க பிச்சைக்காரங்க விட்டு போ போ வாசல் நிற்காதுன்னு துரத்தாதீங்க. துரத்துனீங்கன்னா அம்பாள் போயிடுவா. அதனால் நம்ம எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்? நம்ம சமைச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு இல்லை, மற்றவங்களுக்கு என்னோட பிரசாதத்தை பகிர்ந்து தரணும். அப்போ தான் இறைவனுடைய அருளாசி பெற முடியும். ஓம் சக்தி.